Hi friends, நான் உங்கள் ஜுபைதா Zac's Kitchenல இருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐஸ் ஐஸ் பால் ஐஸ் பால் ஐஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு அண்ணா சைக்கிளை ஓட்டிக்கிட்டே விற்றுட்டு வருவார் பார்த்தீங்களா, அந்த சேமியா பால் ஐஸ். ஆனால் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாமல் செஞ்சுக்காம.
என்ன சாப்பிட்றீங்க?
ஐஸ்கிரீம்.
பால் ஐஸா? மம்மி செஞ்சதா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
எனக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுவியா? ஓ சூப்பர். நீங்களே சாப்பிட்டுக்கோங்க, மம்மி சாப்பிட்டுட்டேன்.
ஹம்மி இதே சொல்லிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு நீங்கள் அதை பார்த்தா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு சூப்பர் க்ரீமியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஐஸ்கிரீம் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போது ஃபஸ்ட்டு இதில் நான் கோதுமை சேமியா எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மல் சேமியா, அரிசி சேமியா கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் அதை வந்து ஒரு பேனில் போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷ ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது லைட்டாக வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சேமியாவோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த சேமியாவை லைட்டாக வேக விட்டுடலாம். எப்பயுமே சேமியாவில் டைரெக்டாக சூடில் இருக்கும்போது பாலை சேர்த்தோம் அப்படின்னா பால் தெரிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றோன்னா பால் வந்து தெரியாது. இப்போது பால் நல்லா சேமியா வெந்ததுக்கு அப்புறம் இதில் அரை லிட்டர் பால் ஊற்றிக்கிறேன். பால் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கிறணும். இன்றைக்கி நான் இந்த ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் ஆரோக்கியா இல்லாட்டி வேறு எந்த பிராண்டோடைய ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியான நம்மளுக்கு பால் ஐஸ் கிடைக்கும். இப்போது இதை நல்லா வந்து வேக வச்சிடலாம். சேமியா வந்து நல்லா அந்த பால்லையே வெந்து அந்த க்ரீமியான டெக்ஸ்டருக்கு வரணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம இதில் பால் பவுடர் சேர்த்துடலாம். நிறைய பேர்த்துக்கு கப்பில் கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அதனால் ஃபைவ் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நம்ம பால் பவுடர், அதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை பவுடர், சுகர் பவுடர். ஏன்னா பவுடரை சேர்க்கும் போது தான் சீக்கிரமாக வந்து அந்த சுகர் கரையும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப வந்து டைம் எடுத்துச்சு அப்படின்னா ரொம்ப பால் கெட்டியாக போயிடும். அதுக்காக தான். ஸோ பவுட்ரு பண்ணி மிக்சியில் சும்மா அரைச்சிக்கிட்டிங்கன்னா பவுட்ரு ஆகிடும் சுகர் வந்து. அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த சைடில் விழுகிற ஆடையெல்லாம் உள்ளே எடுத்து விட்டுடலாம். எந்த ஒரு கட்டி இல்லாமையும் கிளறி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு வெந்து வந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குல்ல. கார்ன்ஃப்ளவரே சேர்க்கலை, ஆனால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நல்லா அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு நாலஞ்சு ட்ராப் வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் ஏலக்காய் பொடி கூட இதில் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளே ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா. இதை சேர்த்துட்டு லைட்டாக அதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பாப்சிக்கல் மோல்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த இந்த மோல்ட்ஸில் இல்லாட்டி நம்ம வீட்டில் ஏதாவது கிளாஸஸ் இருந்தால் அதில் கூட ஊற்றி நம்ம அதை வந்து சூப்பராக செட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா இதுக்குள்ளே ஊற்றிட்டு லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே ஏதாவது கேப் இருந்ததுன்னா கரெக்டாக அதை வந்து போய் ஃபில் ஆகிக்கிறோம். இல்லாட்டினா நடுவில் நடுவில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். ஸோ நல்லா லைட்டாக வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் இதை மூடி போட்டு அழகாக ஃப்ரிட்ஜில் அமைதியாக ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு அழகாக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பால் ஐஸ், சேமியா பால் ஐஸ் செம்மையாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லாமல் அழகாக குழந்தைங்களுக்கு இந்த சம்மரில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம சேனலில் எக்கச்சக்கமான ஐஸ்கிரீம், குல்ஃபி இந்த மாதிரி தான் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்த வாரத்தில் எந்த ஒரு ரெசிபீஸும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான பால் ஐஸ், சேமியா பால் ஐஸ் வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்லேயும் கொடுத்துட்டு அதை ஒரு சின்னதாக ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஐஸ்கிரீம் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஸோ நானும் ஹமீதும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் பை பாய்.